முருகன் உங்கள் அருகில் இருக்கிறார் என்றால் இந்த வாசனையெல்லாம் உங்களை சுற்றி சுற்றி வரும். இதில் ஏதாவது ஒரு வாசனை நீங்களும் உணர்ந்தீர்கள் என்றால் எங்கள் முருகன் ஆராதனை மண்டில் மறக்காமல் அந்த அனுபவத்தை சொல்லவும். முருகனின் வாசனை உங்களுக்கு எப்படி தெரியும் என்று நீங்கள் கேட்டால் அதற்கு சாட்சி அருணகிரிநாதர் அவர்கள்தான். அருணகிரிநாதர் அவர்களுக்கு முருகன் தன் நறுமணத்தை உணர்த்திய இடம் காஞ்சிபுரத்தில் இருக்கும் கந்தக்கோட்டம். உன்னுடன் நான் இருப்பதற்கு சாட்சியாக என்னுடைய நறுமணம் உன்னுடனே இருக்கும் என்று. அந்த நறுமணம் என்ன என்றால் காற்றில் விபூதி மற்றும் தாமரை நறுமணம் கலந்து வீசும் என்று. நீங்கள் முருகனை மனம் உருகி அவனிடம் வேண்டும் பொழுது, இல்லை கந்த சஷ்டி கவசம், திருப்புகழ் பாடல்கள் பாடும் பொழுது இந்த நறுமணத்தை நீங்கள் உணர்ந்தால் நிச்சயம் முருகன் உங்கள் அருகில்தான் இருக்கிறார் என்று அர்த்தம். அந்த நறுமணங்கள் யாதெனில் விபூதி, குங்குமம், துளசி, சந்தனம், தாமரை பூ நறுமணங்கள் தான். இதை நீங்கள் உணர்கிறீர்கள் என்றால் முருகன் உங்களின்